அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக உங்களுக்கான தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பிராணத்தை வரைக்கும் செக் பண்ணிட்டு தான் எக்ஸாக்டான பலன்களை சொல்ல முடியும். அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயங்கள் பார்த்திங்கன்னா உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த இடம், பிறந்த ஊர், அதே மாதிரி உங்கள் பெயர், இந்த நாலு டீட்டெயில்ஸும் முக்கியம். அதுலேயும் ரொம்ப முக்கியமானது பிறந்த நேரம். அதில் ஒரு அப்ராக்சிமேட்டாக எல்லாரோடைய ஜாதகங்களுமே கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட் ஆஃப் the ஜாதகங்களில் ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் வரைக்குமே பிழை இருக்கிறது. ஸோ அது சரி செய்து விட்டு தான் கரெக்டான பலன்களை பார்க்கணும். அப்படி பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் கீழே தெரியக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன்னனுமதி பெற்றங்கிட்ட நீங்கள் பேசலாம். நிறைய பேருக்கு வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணும் சார், நிறைய விஷயங்கள் பேசி ஒரு டெசிஷனுக்கு நான் வரணும், ஒரு முக்கியமான ஒரு சுச்சுவேஷனில் இருக்கேன் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடிய நபர்களுக்கு நேரடியாகவும் என்ன மீட் பண்ணலாம். சென்னையில் நங்கநல்லூரில் தில்லை கங்கா நகர் சப்பேக்கு வழுதபுரம் இருக்கக்கூடிய இந்த காம்ப்ளெக்ஸில் நம்ம ஆஃபீஸ் இயங்கிட்டு இருக்கு. ஸோ நேரடியாகவும் வந்து வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ப்ரேயர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வாங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி முதல் ஜனவரி ஆறாம் தேதி வரை உள்ள இந்த வார ராசி பலன்களை தான் இப்போ பார்க்க போகிறோம். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான வாரம். நான் அஷ்டமத்தில் ரொம்ப முக்கியமான இரண்டு சுபக்கிரகங்கள்னு சொல்லக்கூடிய புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறது. அதுக்கப்புறம் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறது தனுசுல. ஸோ காலபுருஷனுக்கு எட்டு ஒன்பது கூடிய பாவகங்களில் நாலு கிரகத்துடைய அம்சங்கள் இருக்கிறது. ஒரு ஒரு ராசிநாதனுடைய பெயர்ச்சியும் அதே மாதிரி சந்திரனுடைய சஞ்சாரமும் வச்சு தான் இந்த வார பலன் டிசைட் பண்ண போகிறோம். ஸோ மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கேது அப்படிங்கக்கூடிய தடைகள், தாமதங்கள், ஆன்மீகம், தீர்த்த யாத்திரைகள், சன்னியாசிகள், மகான்கள், இந்த மாதிரி கனெக்ட் இருக்கக்கூடிய ஜாதகங்களுக்கு மட்டும்தான் இந்த வாரம் நல்லா இருக்கப்படுது. மற்ற அத்தனை பேருக்குமே தடைகள், தாமதங்கள், பயணங்களில் நிறைய டிஸ்டர்பன்ஸ், இடுப்பு புட்டம், ஆசனவாயு, மோஷன் பாதிப்புகள், அடிவயிறு பாதிப்புகள், வீட்டில் பெரியவங்களுக்கும் உங்களுக்கும் தகராறுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள். ஆனால் அப்பானால பெரிய பாதிப்புகள் கொடுக்காது, அந்யோன்யமே பிறக்கும். அண்ணன் தம்பி சகோதரர்கள் வண்டி வாகனங்களில் போகும்பொழுது கவனமாக இருக்கணும். நிறைய பேருடைய வாகனத்தில் பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அஷ்டமத்தில் புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறதுனால நிறைய பேருக்கு சங்கடங்கள் அதிகமாகக்கூடிய வாய்ப்பு. செவ்வாயோட வீட்டில் இருக்கிறனால கண்டிப்பாக தேவையற்ற மனக்குழப்பங்கள், கம்யூனிகேஷனில் பிளாக்ஸ் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, கவனம் தேவை. ஸோ சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உங்களுக்கு ஜாக்பாட். ஏன்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்தரஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் சேர்ந்து இருக்கிறனால வாழ்க்கை துணை என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு அடியேன் ராமானுஜதாசன் அப்படின்னு சொல்லி காலில் விழுந்து நீங்கள் சாஷ்டாங்கம் நமஸ்காரம் பண்ணிக்கிறது உங்களுக்கு நல்லது. ஏன்னா அவங்களுடைய சொற்பொழிவுகள், அவங்களுடைய அட்வைஸ்லாம் உங்களுக்கு பயங்கரமாக பலிக்கும். நீங்கள் அவங்க சொல்ல பேச்சு மட்டும் கேட்கலின்னா அது உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை நடக்காமல் அதுக்கப்புறம் நீங்கள் அவங்கக்கிட்ட மாட்டினீங்கன்னு வைங்க, அதுக்கப்புறம் தகிட்டது ஜோம் தான், ரொம்ப பெரிய பிரச்சனைகள் வரும். அதனால் எந்த அளவுக்கு நம்ம பரத்தியார் சொல்கிற பேச்சை கேட்டுட்டு நடக்கிறது நல்லது. ரெண்டாவது, அஷ்டமத்தில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறது. சூரியன் நின்று நட்சத்திரம் கேதுவுடைய தொடர்பு, அப்பாவுடைய உடல்நிலைகளில் கவனமாக இருக்கணும். அது மாதிரி கோவில் சம்மந்தப்பட்ட இந்த மாதிரி கும்பாபிஷேகம் சார்ந்த பயணங்கள் சார்ந்த விஷயங்களுக்கு அதெல்லாம் கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்டடாக இருக்கிறது நல்லது. ரொம்ப முக்கியமான வெளிநாடு பயணம் பண்ணக்கூடிய நபர்கள்லாம் ரொம்ப சேஃப்டி பாக்ஸ் மாதிரி மாத்திரை மருந்து பாக்ஸ்லாம் கையில் வச்சுக்கோங்க. ஏன்னா சில விஷயங்கள் நம்ம எதிர்பார்க்க முடியாத விஷயங்கள்லாம் நடக்கும். வீட்டில் பெரியவங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் லெவலும் கொஞ்சம் கம்மியாக இருக்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஸோ சந்தோஷம்னு சொல்லும் பொழுது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது எண்பது சதவீதம் நீங்கள் வழிபாடு செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு உண்மையாகவே அருமையாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா ஏழாம் இடம்ங்கிறது கலத்தரஸ்தானம். ஸோ கலத்தரஸ்தானத்தில் பொதுவாக சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறதுனால நிறைய பேருக்கு வியாபாரம் அபிவிருத்தி அடையும். கல் மணல் கட்டுமானம், மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட ஹோல்சம் இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் பேஸ்டு எந்த ஒரு வேலைகள் நீங்கள் இருந்தாலும் நல்லாயிருக்கும். ஆறாம் இடம் அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு. யாரெல்லாம் இந்த ப்ராப்ளம் சால்விங், மருத்துவம் சார்ந்த எந்த ஒரு தொழிலில் நீங்கள் இருந்தாலும் சூப்பராக. ஏன்னா புதன் சுக்கிரன் ரெண்டும் இணைந்து இருக்கும் பொழுது பொதுவாகவே உங்களுக்கு காசு பணத்துக்கு குறை கிடையாது. வாழ்க்கை துணையுடைய உடல்நிலைகளில் சற்று பாதிப்புகள் கொடுக்கும், பட் ஹீல் பி ஓகே. ஏன்னா புதனும் சுக்கிரனும் இணை இணைவது அப்படிங்கிறது புதன்னா நாக்கு, சுக்கிரன்னா கண்ணம், இது ரெண்டு சம்மந்தப்பட்ட ஏதாவது ப்ராப்ளம்ஸ் வரக்க சான்ஸ் இருக்குது. நரம்புகள் பாதிப்பு ஏதாவது கொடுப்பதற்கான சான்ஸ் இருக்குது. ஸோ ஆல் ஆல்மோஸ்ட் பார்க்கும்பொழுது எல்லாமே நல்லா தான் இருக்குது, பெரிய பாதிப்புலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா ஏழாம் இடத்துல கலத்தரஸ்தானம் நல்லா வந்து இருக்கனால எல்லாமே தூக்கி சாப்பிட்ற மாதிரி ஏற்பட்டுரும். தைரியமாக நீங்கள் இருக்கலாம். லக்னம்ங்கிறது புதன், உங்களுக்கு லக்னாதிபதி ராசியாதிபதி புதன். அவர் போய் ஆறாம் இடத்துல உட்காந்துருக்கிறது உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்கும். தைரியமாக you are very strong in communication, அதை பிரச்சனையே கிடையாது. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எண்பது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும்பொழுது தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பஞ்சமம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த ஐந்தாம் இடத்துல புதனும் சுக்கிரனும் இருந்திருக்கிறது. அதாவது செவ்வாயோட வீடாக இருக்கறனால வாழ்க்கை துணைக்கு மிகப்பெரிய ஆஃபர் வரும். வாழ்க்கை துணைக்கு முதல் குழந்தைக்கு பிரம்பர பிரம்மாண்டமான ஒரு ஜாக்பாட் அடிக்கிற ஒரு டைம். இந்த காலகட்டங்களில் நிறைய பேர் வீடு வாங்குறது, நிலம் வாங்குறது, இந்த மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் செய்கிறது, இது எல்லாமே நடக்கும்.
ஆறாம் இடம்ங்கிறது சத்ருவை குறிக்கக்கூடிய ஸ்தானம். அதில் சூரியனும் செவ்வாயும் இருந்திருக்கிறது. செவ்வாய் நின்ற நட்சத்திரம் கேத்துவுடைய தொடர்பு. வயிறு அசிடிட்டி பயங்கரமாக எரிச்சல் உண்டாக்கும். சில பேருக்கு அந்த ஜீரணம் ஆகாமல் அது அதுக்கான ப்ராப்ளம்ஸ் கொடுத்துட்டுருக்கோம். அதுக்கு மட்டும் மருத்துவ மருத்துவம் தான் சரியாக போகும். வேலை சம்மந்தப்பட்ட இடங்கள்ல எந்த அளவுக்கு பக்குவமாக நடந்துக்கணுமோ, ஜாகிரதையாக நடந்துக்கணுமோ அந்த அளவுக்கு நல்லது. கடன் சம்பந்தப்பட்ட தொல்லைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. சந்தோஷம்னு சொல்லும் பொழுது எண்பது, பொருளாதார ஏற்றம் பார்க்கும் பொழுது அறுபது. முருகப்பெருமான் வழிபாடு ஒன்று தான் உங்களுக்கு சாலச் சிறந்தது. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நான்காம் இடம் அப்படிங்கிறது பொதுவாகவே உங்களுக்கு பிளான் பண்ணக்கூடிய ஸ்தானங்கள், உடம்புல உற்பத்தி செய்யக்கூடிய ஹார்மோன்ஸ், நிரந்தரமாக செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நான்காம் பாவம் தான் குறிக்கும். அதில் புதனும் சுக்கிரனும் இணைந்து செவ்வாயோட வீட்டில் உட்கார்ந்துருக்குன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வீடு மனைகள் வாங்கக்கூடிய பிராப்தம், பிளான் பண்ணக்கூடிய விஷயங்கள் கரெக்டாக ஜெயிக்கக்கூடிய பிராப்தம், எல்லாமே நமக்கு ஏற்பவாறு நடக்கிறது. அம்மாவோட உடல்நிலைகளில் கவனமாக இருக்கிறது. பிபி ஷூட்டப் ஆகும். யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட, மேனேஜ்மெண்ட் சம்மந்தப்பட்ட, பேங்கிங் சம்மந்தப்பட்ட, கட்டுமானம் சம்மந்தப்பட்ட, ஆசிரியர்கள் சம்மந்தப்பட்ட தொழில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு புதுசாக ஒரு டிரான்ஸ்ஃபர் வரக்கு சான்ஸ் இருக்குது. அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். மற்றபடி நீங்கள் நினைத்த காரியங்கள் கண்டிப்பாக செயல்படக்கூடிய தன்மைகள் ஏற்படும். ஐந்தாம் இடம் அப்படிங்கிறது பஞ்சமஸ்தானம், பூர்வ புண்ணியஸ்தானம்னு சொல்லுவோம். அந்த பூர்வ புண்ணியஸ்தானத்தில் செவ்வாய் வந்து சூரியனோட இணைந்திருக்கிறது. செவ்வாய் நின்ற நட்சத்திரம் கேதுவுடைய தொடர்பாக இருக்கிறதுனால் கொஞ்சம் நம்ம கவனமாக இருக்கணும். யார் கவனமாக இருக்கணும்? உங்கள் கூட இருக்கக்கூடிய அண்ணன் தம்பிகள், மைத்துனன், இவங்களோட உடல்நிலைகளில் பாதிப்புகள் கொடுக்கலாம். ஒரு சில பேருக்கு அதாவது உங்களுடைய எதிர்ப்பு சக்திங்கிறது பிரச்சனைகள் கொடுக்கலாம். சில பேருக்கு நெஞ்சு எரிச்சலை கொடுக்கலாம். சில பேருக்கு தேவையில்லாமல் ரொம்ப விஷஜ்வரம் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உங்கள் உடம்பு நீங்கள் தான் பார்த்துக்கணும், வேறு ஆப்ஷனே கிடையாது. தூக்கமின்மையினால் சில கஷ்டங்கள் வரலாம். ஆனால் சுக்கிரன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் சூரியன் போகிறதுனால பெரிய பாதிப்புகள் கிடையாது. என்ன நினைக்கிறீங்களோ, ஏன்னா உங்கள் ராசிநாதன் வந்து சுக்கிரனுடைய நட்சத்திரம் போகிறதுனால பரணி, பூரம், பூராடம் மூணுத்துக்கும் சூப்பராக இருக்கும், டக்கராக இருக்கும். அதனால் பெரிய பாதிப்புகள் கிடையாது, நீங்கள் தைரியமாக இருக்கலாம். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மூன்றாம் இடம்ங்கிறது உபஜயஸ்தானம். உபஜயம்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி இதுதான் பண்ண போகிறோம், இதுதான் ஜெயிக்க போகிறோம்னு ஒரு பிளான் பண்ணுவீங்கள்ல, அந்த பிளானிங் தான் வந்து மூன்றாம் இடம். அதில் பூ புதனும் சுக்கிரனும் சேர்ந்திருக்கிறது செவ்வாயுடைய வீட்டில். ரொம்ப அற்புதமான காம்பினேஷன். புதனும் சுக்கிரனும் சேர்ந்தால் லக்ஷ்மி நாராயண யோகம்னு சொல்லுவோம். அது யாருக்கு நல்லா இருக்கோ இல்லையோ, கன்னி ராசிக்கு பட்டை கலப்போம். கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறக்கக்கூடிய ஒரு ஒரு நபருமே பயங்கர பாப்புலாரிட்டி ஆவீங்க. சில பேருக்கு அருள் வாக்குலாம் வரும், சில பேருக்கு சாமிலாம் வரும், சில பேருக்கு மூக்கு தொண்டை வாய் சம்பந்தப்பட்ட பாதைகள் கொடுத்து நிவர்த்தி பண்ணும். ரெண்டாவது மிக முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயும் சூரியனும் இணைவு அப்படிங்கிறது நாலாம் இடம்.
வீட்டில் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்கல், இபி சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வந்து நிவர்த்தி பெறுவீங்க. ரெண்டாவது, நிறைய பேருக்கு சிலிண்டர் முடிஞ்சு அந்த அந்தரத்தில் தொங்குவீங்க. என்ன அர்த்தம்னா எப்போ சிலிண்டர் மாற்றணும்னு தெரியாமல், சம்டைம்ஸ் அந்த டைமுக்கு வந்து சிலிண்டர் மேட்ச் பண்ண முடியாமல் யாரோட ஹெல்ப்பார் கேட்கறக்கா போவீங்க. ஒரு தடவை டென்ஷன் கொஞ்சம் அதிகமாகும். ஆனால் கொஞ்சம் பக்குவமாக நடந்துக்கிறது நல்லது. அதாவது வீட்டில் பெரியவங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குன்னா அந்த பிரச்சனையை போய் உடனே அட்டன் பண்ணிக்கிறது நல்லது. மற்றபடி பெரிய பாதிப்புகள் ஒன்றும் கிடையாது. கூட இருக்கக்கூடியவங்களோட ரொம்ப முக்கியமானது உங்களுடைய சொந்த பந்தங்களை கொஞ்சம் கவனமாக வச்சுக்கிறது நல்லது. மற்றபடி நீங்கள் நினைத்ததெல்லாம் சம்முன்னு செட் ஆகும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது அறுபத்தி ஐந்து, பொருளாதாரம் எழுபத்தைந்து. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ரங்கநாதர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு திடீரென்று காசு பணம் வரக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா புதன் சுக்கிரன் ரெண்டுமே இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறது உங்களுக்கு மிகப்பெரிய யோகத்தை கொடுத்துட்டுருக்கு. காசு பணத்துக்காக நீங்கள் போய் கொடுங்கன்னு யாருக்கிட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு காசு பணம் வர ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது, மூன்றாம் இடம்ங்கிறது பேசிக்கலாக உபஜயஸ்தானம். அதில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறதுனால சில பேருக்கு தொண்டை எரிச்சல் ஏற்படும். தொண்டை சம்மந்தப்பட்ட கைகள் சம்மந்தப்பட்ட கையில் அங்கங்கே இடிச்சுக்கிறது இதெல்லாம் நடக்கும். அதை மட்டும் பார்த்துட்டா போகிறோம். வண்டி வாகனங்கள் ரொம்ப கவனமாக போகணும். ஏன்னா எதை நீங்கள் மிதிக்கிறீங்களோ அதுதான் ஃபாஸ்ட்டாக ஓடும். அப்போ எக்ஸ்கலேட்டர், கிளச் இந்த மாதிரி விஷயங்களில் சின்ன சின்ன கோளாறுகள் வந்து நிவர்த்தி பெறும். மற்றபடி எதுவுமே நடக்காது. அண்ணன் தம்பி சகோதரரிடையே வாக்குவாதங்கள் ஏற்படலாம். அது it's always happens. பெருசாக டிஸ்டர்பன்ஸ் ஒன்றும் இல்லை. மற்றபடி புதன் சுக்கிரன் ரெண்டுமே இரண்டாம் இடத்துல உங்களுக்கு உட்காந்துருக்குன்னா உங்களுக்கு வேறு லெவல். நீங்கள் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தையுமே பிரம்மாண்டமாக உங்களுக்கு காசு பணத்தை கொடுக்கும், குடும்பத்தில் அந்யோன்யத்தை கொடுக்கும். பல விஷயங்கள் மிரட்டி நீங்கள் சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்கும். சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது எழுபத்தைந்து, பொருளாதார ஏற்றம் அறுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்தவர்களுக்கு லக்னத்திலேயே புதன் சுக்கிரன் combination is an awesome combination. காலபுருஷனுக்கு எட்டாம் வீடு, அதில் புதன் சுக்கிரன் சேர்ந்திருக்கும் பொழுது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணக்கூடிய எல்லா விதமான தகுதிகளையும் பொந்திய ஒரே ராசி ஒரே லக்னம் வந்து பொதுவாக விருச்சிகம் தான். ஸோ இந்த காலகட்டங்களுக்கு பொதுவாக உங்களுக்கு பயங்கரமான சந்தோஷம், அரவணைப்பு, காதல் கைகூடுவது, குழந்தை பிராப்தம் ஏற்படுவது, அருமையான எலக்ட்ரானிக்ஸ் வாங்குறது, வண்டி வாகனங்கள் வாங்குறது, இந்த மாதிரி பல விஷயங்கள் நடக்கும். ரெண்டாவது ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, இந்த சூரியனும் செவ்வாயும் இணைகிறதுன்னு ஒரு காம்பினேஷனுக்கு பார்த்தீங்கன்னா அதில் இரண்டாம் இடத்துல இருக்குது. அதில் உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்திற்கு போய் கேதுவுடைய துருவத்தில் இருக்கான வாழ்க்கை துணை அப் அல்லது உங்கள் குடும்பத்தில் கூட ஒரு நபருக்கு கடுமையான ஜுரம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பயணங்களில் தடை ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மூக்கு சம்பந்தப்பட்ட இடது பக்கம் இட இடது பக்க துவாரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வாய் சம்மந்தப்பட்டது, மூக்கு சம்மந்தப்பட்டது, இடது கண் சம்மந்தப்பட்ட பாதிப்புகள் கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் சூரியன் நின்ற நட்சத்திரம் சுக்கிரனாக இருக்கிறதுனால ராஜ கம்பீரமாக பல விஷயங்களை முடிப்பீங்க. ரொம்ப முக்கியமாக நல்ல தான தர்மங்கள் செய்வீங்க. ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. ரொம்ப அமைதியான ஒரு வாழ்க்கை இந்த ஒரு வாரத்தில் அமையக்கான வாய்ப்புகள் இருக்குது. தான தர்மங்கள் சிறந்தது. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது அறுபத்தைந்து, பொருளாதாரம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லக்ஷ்மி நாராயணன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும்.
தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு விரயங்கள் சற்று அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள். ஏன்னா புதனும் சுக்கிரனும் இணைந்து செவ்வாயோட வீட்டிலன்னா வெளிநாடு வாழ் நபர்களுக்கு நல்லா இருக்கும். வெளிநாடு சென்று அங்கே நான் குடியுரிமை வாங்க வேண்டும்னா அது நடக்கும். பயணங்கள், அலைச்சல்கள், உடம்பு பாதிப்பு, அது காலபுருஷனுக்கு எட்டாம் வீடாக இருக்கனால மறைமுகமான பகுதிகளில் பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, கவனம் தேவை. ஆனால் உங்கள் ராசி அல்லது லக்னத்திலேயே சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்கிறதுங்கிறது ராஜ பதவிகள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்கணும், பொறுமை காக்க வேண்டும். செவ்வாய் நின்ற நட்சத்திரம் கேதுவோட தொடர்பு ஏற்படும் பொழுது கண்டிப்பாக இது நடக்கும். ஸோ இந்த காலகட்டங்களில் நம்ம சற்று அமைதியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் தென்படுகிறது. மற்றபடி நீங்கள் நினைச்சதாகட்டும் எல்லாமே ஜம்மு நடக்கும். ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் அஞ்சாம் இடத்துல உட்காந்துருக்காரு. ஸோ குழந்தை பிராப்தம் தாமதமாயின்றக்கூடிய நபர்களுக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படும். மனசங்கல்பித்த பிரகாரேனா அப்படின்னு சொல்லுவோம். உங்கள் மனசுக்கு என்ன ஏற்பவாறு இருக்கிறதோ, உங்களுடைய சங்கல்பங்கள் என்னவாக இருக்கிறதோ, உங்களுடைய விஷன் என்னவாக இருக்கிறதோ அதை நடத்தி கொடுக்கக்கூடிய சாமர்த்தியமாக இப்போது குரு செயல்பட்டு இருக்கார். அதனால் உங்களுக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், தைரியமாக இருக்கலாம், உங்களுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. ரொம்பவுமே யோகமாகவும் அனுகூலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு காலப்பிரமாணம். தைரியம் தன்னம்பிக்கையை மட்டும் விடக்கூடாது. அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷம்னா அறுபது, பொருளாதார ஏற்றம் எழுபது. மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், வியாபாரத்தில் கூடிய நபர்களுக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. விரயங்கள் சற்று அதிகமாக இருந்தாலும் அது நல்லதற்காக விரயங்கள், ஆன்மீக பயணங்களுக்காக விரயங்கள், தீர்த்த யாத்திரைகளுக்காக பயணங்கள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் நிறைய பார்ப்பீங்க. உண்மையான வாழ்க்கை அப்படிங்கிறது இந்த ஒரு வாரத்தில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. பயங்கரமாக சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நினைத்த காரியங்கள்லாம் ஜோராக ஜெயிக்கும், எதுவுமே நடக்காதுங்கிற மாதிரி இருக்காது. எல்லாமே நம்ம நினச்ச மாதிரியே ரொம்ப அற்புதமாக நீங்கள் ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். ரொம்ப யோகமாகவும் அனுகூலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு டைம் பீரியட் இப்போ ஓடின்னு இருக்கு. அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, தைரியமாக இருங்க. சந்தோஷம்னு பார்க்கும் பொழுது அறுபத்தைந்து, பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அனந்தேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு கவர்மெண்ட் போஸ்டிங் வரும். அரசாங்க உத்தியோகம், வேலைகளில் மிக முக்கியமான ஒரு ப்ரமோஷன் கிடைப்பதற்கான வாய்ப்புகள், திருப்திகள் ஏற்படும். ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. நல்ல இணக்கம் கொடுக்கும். குழந்தை பிராப்தம், காதல், கல்யாணம், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தள்ளி வச்சுட்டு வேலை வேலைன்னு முழுக்க முழுக்க அதுதான் இருப்பீங்க. ஏன்னா பத்து பதினோராம் இடங்களில் பொதுவாகவே கிரகங்கள் நாலு கிரகங்கள் உட்காரும் பொழுது you will be busy to the core அப்படின்னு சொல்கிற மாதிரி பயங்கர பிஸியாக இருப்பீங்க. ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் ஈஸியாக தள்ளி போயிட்டு இருக்கிற விஷயம்லாம் டக்கு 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 டக்குன்னு நடக்கும்.
மூத்தவங்களுடைய உடல்நிலைகளை மட்டும் கவனமாக இருந்தால் போகிறோம். மூத்த அண்ணன் இல்லைன்னா மூத்த தம்பி, மூத்த தம்பின்னா என்ன அர்த்தம், சித்தி, அந்த மாதிரி இருக்கக்கூடிய பசங்கள், அவங்க மூலியமாகவும் சில பிரச்சனைகள் கொடுக்கும். மற்றபடி எதிர்பார்க்கக்கூடிய ப்ரமோஷன், எதிர்பார்க்கக்கூடிய வீடு, எதிர்பார்க்கக்கூடிய ஒரு கெத்தான ஒரு சம்பவம் இந்த வாரத்தில் நடக்க போகிறது. நீங்கள் சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. லக்னத்தில் சனி இருந்தாலும் உங்களுக்கு வேலைகள் கண்டிப்பாக நல்லபடியாக இருக்கும். சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட எழுபது சதவீதம், பொருளாதார ஏற்றம் எண்பது சதவீதம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்வர்ணபுரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு தொழில் வேலை அந்தஸ்து கொடுக்கக்கூடிய ஸ்தானம் பத்தாம் இடம். அதில் சூரியனும் செவ்வாயும் இணைந்திருக்குன்னா உங்களுக்கு ராஜ பதவிகள் கிடைக்கும். உங்கள் அப்பாவுக்கு அருமையான வேலை கிடைக்கும். மூத்த பையனுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அருமையான டாக்டர் தொழில் இறங்கி வேலை செய்வீங்க. அத்தனை வேலைக்காரங்களுமே முதலாளிகள் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடிய பாக்யஸ்தானத்தில் புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்கிறதுனா கண்டிப்பாக ஸ்ரீரங்கம் போயிட்டு வருவீங்க. பழனி முருகனை போய் பார்த்துட்டு வருவீங்க. தீர்த்த யாத்திரைகள், ஆன்மீக சுற்றுலா நீங்கள் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. நினைத்த காரியங்கள் எல்லாமே தத்ரூபமாக நல்லபடியாக செட் ஆகும். மிகவும் சந்தோஷமான நல்ல மானசீகமான பிரச்சனைகள் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு அருமையான ஒரு டைமாக உங்களுக்கு நடக்க போகிறதுன்னு சொல்லலாம். எல்லாமே நீங்கள் ஜெயிக்க போகிறீங்க. இது நடக்காதுங்கிற மாதிரி எதுவுமே கிடையாது. ரொம்பவுமே அமோகமாக இருக்கக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. பிளான் பண்ணிங்கன்னா போதும், அது நடந்துடும். சூப்பராக இருக்குது. சந்தோஷம்னு பார்க்கும்பொழுது எழுபது, பொருளாதார ஏற்றம் எண்பது, தன்னம்பிக்கை ஒன்று இருந்தால் போதும். இந்த ஒரு வாரம் நீங்கள் ஜெயிச்சிடுவீங்க. அனைவருக்கும் இந்த வாரம் நீங்கள் நினைத்தது எல்லாமே நல்லபடியாக முடிய எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்தோடு கொண்டு வந்து ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.